Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல ஒரு சுவையான Semiya payasam. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்வீட்டு. குயிக்காகவும் டக்குன்னு பண்ணிடலாம். விசேஷ நாட்களுக்கு செய்யறதுக்கு ரொம்ப ஒரு ஈஸியான ஸ்வீட்டுங்க. பட் Semiya payasam செய்யறதுக்கு ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் இருக்குங்க. அதாவது கொஞ்சம் பக்குவமாக கரெக்டான அளவுகளை பொருள் சேர்த்து பண்ணும்போது தான் இந்த Semiya payasam ஆறுனதுக்கப்புறமும் கெட்டியாகாமல் இருக்கும். அதாவது நம்ம Semiya payasam பண்ணும்போது அந்த சேமியா ஆற ஆற பாலெல்லாம் உறிஞ்சு கெட்டியாயிரும், புட்டு மாதிரி ஆயிரும். ஸோ ஆறுனதுக்கப்புறம் அப்படி கெட்டியாகாமல் எடுத்து குடிக்கிற பக்குவத்தில் நம்ம Payasam செய்யணும்னா ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி பண்ணும்போது கரெக்டாக சூப்பராக பண்ணிடலாம். செஞ்ச உடனே சூடாக குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், ஆறுனதுக்கப்புறமும் கெட்டியாகாமல் பக்குவமாக இருக்குங்க. வாங்க ரெசிபி எப்படின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம பாலை வந்து பாயில் பண்ணி எடுத்து வச்சிடலாங்க. இங்கே ஒரு அரை லிட்டர் பாலை பாயில் பண்ணி எடுத்துக்கிறேங்க. நல்லா ஒரு பொங்கு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி பொங்கு வந்ததுக்கப்புறம் இதை எடுத்து தனியாக வச்சுருவோம். இப்போ அடுத்தது சேமியாவோட அளவு பார்த்துடலாங்க. இங்கே ஒரு 50 கிராம் அளவுக்கு சேமியா எடுத்து வச்சுருக்குறேங்க. ஒரு சின்ன கப் அளவுக்கு சேமியா. இந்த சேமியாவை நல்லா நெய்யில் வறுத்துட்டு தான் நம்ம Payasam வைக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு 2 கப்பு தண்ணியை நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றி கொதிக்கிறதுக்கு வச்சுருவோம். அது கொதிச்சிட்ருக்கட்டும். அந்த டைமில் நம்ம Payasam செய்யறதுக்கு முந்திரி திராட்சை சேமியாலாம் வறுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான கடாய் வச்சாச்சு. கடாய் சூடானதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா சூடாகி உருகுனதுக்கப்புறம் இப்போ இதில் ட்ரை ஃப்ரூட்ஸு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ இங்கே ஒரு 10 to 15 முந்திரி பருப்பு கூடவே ஒரு 4 பாதாமை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா வறுப்பட்டு வரட்டும். அதாவது அந்த முந்திரி பருப்பெல்லாம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இப்போ இதில் திராட்சை சேர்த்துருவோம். ஒரு 10-12 திராட்சை சேர்த்தாச்சு. திராட்சை நல்லா வறுபட்டு உப்பலாகி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உப்பி வந்ததுக்கப்புறம் இப்போ இதையெல்லாம் எடுத்து தனியாக வச்சுருவோம். வறுப்பட்ட திராட்சை முந்திரி பாதாமெல்லாம் தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சாச்சு. இந்த கடாயில் இன்னும் நெய் இருக்குது. இப்போ இதே நெய்யில் நம்ம சேமியா சேர்த்து வறுத்தெடுத்துருவோம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு சேமியா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்தெடுத்துக்கணும். கொஞ்சம் கலர் மாதிரி லைட்டாக ப்ரௌன் ஆகணும். அந்தளவுக்கு சேமியாவை வறுத்தெடுத்துக்கணும். ஸோ பொறுமையாக ஒரு 2-3 நிமிஷம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு வறுத்து விடுங்க.
பாருங்கள், சேமியா ஈவனாக வறுபட்டு வருது. நல்லா லைட் ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு. ஸ்டவ்வை கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு பொறுமையாக வறுத்து விடுங்க. கரிஞ்சிராமல் இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துட்டு இப்போ இதில் நம்ம அளந்து கொதிக்கிறதுக்கு வச்சுருந்த அந்த கொதித்த தண்ணியை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். சேர்த்து விட்டு நல்ல ஒரு 3-4 நிமிஷம் வேக வைங்க. அதாவது அந்த சேமியா நல்லா வெந்து சாஃப்ட் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வைக்கணும். இப்படி எடுத்து நம்ம அழுத்தி பார்த்தா சாஃப்டாக சேமியா வெந்திருக்கணும். ஏன்னா கம்ப்ளீட்டாக இந்த சேமியா வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சர்க்கரை அல்லது வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்க்கலாம். ஒன்ஸ் சர்க்கரை சேர்த்துட்டோம்னா சேமியா அதுக்கப்புறம் வேகாது. ஸோ நல்லா கம்ப்ளீட்டாக வெந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இங்கே நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இந்த சேமியா பாயசத்துக்கு நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம், அதாவது ஜாகரி சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பட் இந்த இடத்துல விருப்பம் இருக்கிறவங்க வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதே அளவு தான் ஒரு கப் அளவுக்கு நான் இங்கே நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். வெள்ளை சர்க்கரை சேர்க்கணும்னு விருப்பப்படுறவங்க வெள்ளை சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். பட் நாட்டு சர்க்கரை சேர்க்கறது ரொம்ப நல்லது. நான் இங்கே நல்ல ஒரு சுத்தமான நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டேன். வெல்லம் சேர்க்கணும்னு விருப்பப்படுறவங்க வெல்லத்தை துருவி கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை நல்லா சூடாக்குனிங்கன்னா நல்லா கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் அதை வடித்து சேமியாவில் சேர்த்துடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துப்போம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு 3-4 நிமிஷம் கொதிச்சு வரட்டும். அது கொஞ்சம் திக்காகட்டும். இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சிருக்கிற திராட்சை முந்திரியை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். நல்லா இன்னும் 2 நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாத்திரத்தை இறக்கி கீழே வச்சிடணும். இது கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறம் மட்டுமே தான் நம்ம காய்ச்சி கொஞ்சம் ஆற வச்சு வச்சுருக்கிற பால் சேர்க்கணும். முதல்லையே நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டே சேர்த்தா பால் திரிஞ்சிரும். அதனால் கண்டிப்பாக ஸ்டவ்லேருந்து இறக்கி வச்சு கொஞ்சம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா பால் சேர்த்துக்கோங்க. ஒரு 400 ml வரைக்கும் சேர்த்துருக்குறேங்க. இப்போ Payasam பார்க்குறக்கு கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஒரு 10-15 நிமிஷம் கழித்து பார்க்கும்போது அது கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. பட் ரொம்ப திக்காகலை. அந்த சேமியா பால் உறிஞ்சிருக்கு, ஆனால் அளவாக குடிக்கிற பக்குவத்தில் இருக்குது. தேவைப்பட்டால் நம்ம இன்னும் கூட கொஞ்சம் பால் ஊற்றி கொஞ்சம் டைலூட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான சுவையான Semiya payasam ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. இங்கே என்ன ஸ்பெஷல்னால் நம்ம வெள்ளை சர்க்கரை சேர்க்காம நாட்டு சர்க்கரை சேர்த்து இந்த Payasam பண்ணியிருக்கிறோம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒன்ஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பட் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ சேர்க்கிறதா இருந்தால் கண்டிப்பாக ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி கீழே வச்சுட்டு காய்ச்சின பாலை சேர்த்துக்கங்க. அப்போ கண்டிப்பாக தெரியாது, பர்ஃபெக்டாக இருக்கும். ஜம்முன்னு ஒரு அருமையான பாயசத்தை நீங்கள் டேஸ்ட்டு பண்ணுவீங்க. மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Kavitha Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.